என் செல்ல குழந்தையே, இன்று இந்த வராகி என்னை என் பிள்ளை நீ நிராகரித்து விடாதே. என் தங்கமே, நாளைய விடியலில் உனக்கு நல்ல செய்தி ஒன்று நிச்சயமாக வரத்தான் போகின்றது. என் குழந்தை, நீ எதிர்பார்த்து நிற்கின்ற நல்ல செய்தி ஒன்று உன் வாழ்க்கையில் உன் மனதை குளிரவிக்க வரப்போகின்றது. எவ்வளவுதான் நீ கஷ்டத்தில் இருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கை உன்னை போட்டு புரட்டி எடுத்தாலும், எல்லாவற்றிற்கும் நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் என்று நீ நம்புகின்றாய் அல்லவா? உன்னுடைய நம்பிக்கைக்கு பலனை இந்த வராகி என்னிடத்திலிருந்து நிச்சயமாக நீ பெற்றுவிடப் போகின்றாய். என் குழந்தைக்கு எந்த விஷயம் வாழ்க்கையில் மிகுந்த மனவேதனையை கொடுத்து உன்னை வேதனையின் உச்சத்திற்கு அழைத்துச் சென்றதோ அந்த விஷயம் இனிமேல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய திருப்பத்தை நடத்தப் போகின்றது. நாளைய விடியலில் உனக்கான நல்ல செய்தி நீ எதிர்பார்த்த ஒரு விஷயத்திலிருந்து உனக்கு கிடைக்கப் போகின்றது. என் பிள்ளையே, நீ இப்பொழுது உடனே நாம் அந்த விஷயத்தை தானே எதிர்பார்க்கின்றோம், அதுதானே நடக்கும் என்று யோசிக்கலாம். என் பிள்ளையே, நீ யோசிக்கின்ற விஷயமாகவும் இருக்கலாம், அல்லது சில நாட்களுக்கு முன்பாக உன் மனதிற்கு மிகுந்த வேதனைப்படுத்திய ஒரு விஷயம், நீ அதை நினைத்தால் நமக்கு மேலும் மேலும் கஷ்டம்தான் வருகிறது என்று நினைத்த ஒரு விஷயம் உனக்கு மீண்டும் நடக்க தொடங்கலாம். அப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலை உன் வாழ்க்கையில் வரப்போகின்றது. அதற்கான அத்தனை கால நேரத்தையும் இந்த வராகி நான் குறித்துவிட்டுத்தான் இப்பொழுது உன் முன்னால் நின்று பேசிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, எல்லா விஷயங்களும் ஒரு நாள் உன் மனதை காயப்படுத்தியது உண்மை. எந்த விஷயத்தை தொட்டாலும் அதில் உனக்கு முழுமையான மனநிறைவு கிடைக்கவில்லை என்பது உண்மை. என் பிள்ளை, எப்பொழுது எல்லாம் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற வேதனைகளைக் கண்டு நீ பயந்தாயோ, இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற சோதனைகளை நினைத்து நீ எப்பொழுதும் கண்கலங்கி நின்றாயோ, அவையெல்லாம் உன்னை விட்டு நீங்கி இனிமேல் உன்னுடைய வாழ்க்கையாக இது மாறப்போகின்றது. உனக்கான தருணம் உன் வாழ்க்கையில் அரங்கேறப் போகின்றது. இத்தனை நாளும் எது சரி எது தவறு என்று நிர்ணயிக்க முடியாமல் என் குழந்தை நீ கஷ்டத்திலேயே இருந்து கொண்டிருந்தாய். இப்பொழுது அதுவெல்லாம் நீங்கி இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை சந்தோஷங்களும் உன்னை வந்து சேர்ந்து விடப் போகின்றது. என் குழந்தைக்கு மனதில் இருக்கின்ற வேதனைகள் எல்லாமும் இந்த வராகியின் காலடியில் அப்படியே மண்ணாகி போகப் போகின்றது. உனக்கான சந்தோஷமான சூழ்நிலைகளை நான் உனக்கு நிச்சயமாக தருவதென்று உறுதிமொழி எடுத்துவிட்டுத்தான் இப்பொழுது உன்னிடத்தில் பேசிக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளை, கண்ணீர் சிந்தாதே, அதிகமாக கவலைப்படாதே. ஏனென்றால் எப்பொழுது நீ இதுபோல நினைப்பாய், எப்பொழுது நீ இது போன்று இருப்பாய் என்று யோசித்து யோசித்து உன்னை சுற்றி இருக்கின்ற சில உறவுகள் உன்னுடைய கண்ணீரை காண ஆவலாக துடித்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னுடைய கண்ணீரை அவர்கள் முன்னால் நீ காண்பித்து விட்டால் அவர்கள் சந்தோஷம் அடைவதோடு மட்டுமல்லாமல் உன்னுடைய கண்ணீரை கண்டு அவர்கள் அங்கே குதூகலிப்பார்கள். என் பிள்ளையே, உன்னுடைய பலகீனமே உன்னுடைய கண்ணீர்தான். எத்தனையோ பிரச்சனைகள் இந்த வாழ்க்கையில் வரும்பொழுதெல்லாம் தாங்கி பிடித்த என் பிள்ளை, ஒரு கஷ்டம் வந்தவுடன் உடனேயே நீ கண்ணீர் சிந்தி விடுகின்றாய். உன்னுடைய கண்ணீரானது இந்த வாழ்க்கையில் உனக்கு மிக பெரிய எதிரியாக மாறி இருக்கின்றது. எதற்கெடுத்தாலும் கண்ணீர் சிந்தி கொண்டிருப்பது என்பது நல்ல காரியம் அல்ல. என் பிள்ளையே, எப்பொழுதுமே உனக்கு கிடைக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக பின்பற்றி கொண்டால் இந்த வாழ்க்கை உனக்கு தரவிருப்பது என்னவென்று உன்னால் புரிந்து கொள்ள முடியும். ஆனால் அதற்கு முன்பாகத்தான் நீதான் கண்ணீர் சிந்தி விடுகின்றாயே. நடக்கின்ற விஷயம் என்னவென்பதை தெரிந்து கொள்வதற்கு முன்பாகவே நீ அழுது புலம்புகின்றாயே. அப்படியானால் உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயம் எப்படி நடக்கும்? என் பிள்ளையே, உனக்கான நன்மைகளை நீதான் தட்டி விடுகின்றாய் என்பதனை முதலில் புரிந்து கொள். உனக்கு வருகின்ற நல்ல செய்திகளை நீதான் பெறாமல் சென்று கொண்டிருக்கின்றாய் என்பதனை முதலில் தெரிந்து கொள். என்ன நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வரவிருக்கின்ற நன்மைகள் நிச்சயமாக உன்னை தொடர்ந்து வரத்தான் போகின்றது. கஷ்ட காலங்கள் முடியும் பொழுது நிச்சயமாக எல்லாம் முடிந்து இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷமான செய்திகளும் உன்னை தொடர்ந்து வந்து கிடைத்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் பிள்ளைக்கான நல்ல சூழ்நிலைகளை நான் உருவாக்க வேண்டும் என்று ஒரு முறை முடிவெடுத்து விட்டேன் என்றால் அதை நான் செய்யாமல் விட்டுவிட மாட்டேன். அதைத்தான் இன்றும் இந்த வராகி உன் வாழ்க்கையில் செய்து கொடுக்க முடிவெடுத்து வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எதற்காகவும் தயங்காமல் இரு. எதை நினைத்தும் இந்த வாழ்க்கையில் நீ வேதனைப்படாமல் இரு. உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை வந்து சேர வேண்டும் எனும் பொழுது அதை அம்மா உனக்கு தராமல் விட்டு விடுவேனா? எதற்காக இந்த துரோகிகளின் முன்னிலையில் என் பிள்ளை நீ கண்ணீர் சிந்துகின்றாய்? உன் கண்ணீரை கண்டு அவர்கள் ஆனந்தமல்லவா படுகின்றார்கள். என் தங்கமே, வாழ்க்கையில் உன்னுடைய நிலைகளை உணர்ந்து கொண்டு எப்பொழுதும் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதனை தெளிவாக புரிந்து கொண்டு நடக்கவிருக்கின்ற நன்மைகளை என் பிள்ளை நீ உணர்ந்தால் உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் உனக்கு நன்மையை கொடுக்கும். மாறாக என்ன நடந்தால் நமக்கென்ன, ஏது நடந்தால் நமக்கென்ன என்று சொல்லிக்கொண்டு அடுத்தவர்கள் வேதனைகளை கொடுக்கும் பொழுது மட்டும் கண்ணீர் சிந்தி கொண்டிருப்பாயானால் நிச்சயமாக மற்றவர்களுக்கு உன்னுடைய வாழ்க்கையானது பொழுதுபோக்காக மாறிவிடும். அவர்களுக்கு நேரம் போதவில்லை என்றால் உன்னுடைய வாழ்க்கையோடு விளையாடத்தான் நினைப்பார்கள் என்பதனை நீ முதலில் புரிந்து கொள்.
என் பிள்ளையே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் ஆரம்பத்திலேயே மாறிவிட வேண்டும் என்று நினைக்காமல் உனக்கான நேரம் வரும் பொழுது, உனக்கான கஷ்டம் வரும் பொழுது நீ அந்த நேரத்திலிருந்து மீண்டு வர முயற்சி செய். கஷ்டம் வந்தாலும் சரி, நல்ல நேரம் வந்தாலும் சரி, அதை சரியாக பயன்படுத்தி கொள்ள நீ முயற்சிகளை செய்துவிட்டாய் என்றால் நிச்சயமாக இந்த தாயானவள் உன் வாழ்க்கையில் நீ நினைத்ததை நான் நிறைவேற்றி கொடுத்து விடுவேன். உன்னுடைய ஆசைகளை எல்லாம் நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்து விடுவேன். எதை என் முன்னால் நீ வேண்டி நின்றாலும், எது வேண்டும் என்று என்னிடத்தில் கேட்டாலும் அதை நான் நிச்சயமாக உனக்கு கொடுத்து விடுவேன் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். என் பிள்ளைக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நன்மைகளும், என் குழந்தைக்கு கிடைக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் இனிமேல் நிச்சயமாக உனக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க தொடங்கிவிடும். நல்ல நேரத்தில் இந்த தாயானவள் உன்னை சந்தித்து இந்த வாக்கினை தரும் பொழுது அதை உன் வாழ்க்கைக்கானதாக நீ சரியாக பெற்றுக்கொண்டால் போதும். எந்த நிலையிலும் இதையெல்லாம் விட்டுவிட நினைக்காதே. எந்த சூழ்நிலையிலும் இந்த வாழ்க்கையை விட்டு விலகிவிட என் பிள்ளை நீ நினைக்காதே. நடக்கின்ற எல்லாமும் உன்னுடைய நன்மைக்கானதாக நிச்சயமாக மாறும். சுற்றி வருகின்ற சூழ்நிலைகள் எல்லாம் உன்னை நிச்சயமாக நல்ல நிலைக்கு கொண்டு சென்று உன்னுடைய சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைக்கும். என் பிள்ளை, முதலில் நீ உன் வாழ்க்கையை சரியாக ஏற்றுக்கொள்ள தொடங்கு. உனக்கு நடக்கவிருக்கின்ற விஷயங்களை எல்லாம் சரியாக உணர்ந்து கொள்ள தொடங்கு. அதன் பிறகு நிச்சயமாக எல்லாமும் உனக்கு நன்மையை கொடுக்கும். நீ எதிர்பார்த்ததை விட உனக்கு சிறப்பான வாழ்க்கையை கொடுக்கும். நல்ல நேரம் வந்துவிட்டால் என்றுமே இந்த வாழ்க்கையும் உனக்கு நன்மையை கொடுப்பதை உன்னால் கண்ணார கண்டுவிட முடியும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மாற்றங்களை நான் தருகின்ற பொழுது அதை பெற்றுக்கொள்ள எப்பொழுதுமே நீ தயாராக இருந்து விட்டாலே போதும். வருகின்ற நன்மைகளும் வருகின்ற சூழ்நிலைகளும் நிச்சயமாக உனக்கு மிக பெரியதொரு திருப்பத்தை கொடுத்துவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் உனக்கு வேண்டாம். இதற்கு மேலும் நீ வருந்த ஒன்றும் இல்லை. தெய்வமுடன் இருக்கின்றது என்பதனை உணர்ந்து விட்ட பிறகும் கண்ணீர் சிந்த உனக்கு வழி இல்லை. என் பிள்ளை, நீ இப்பொழுது நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை நினைவில் வைத்துக்கொள். உனக்கான நல்ல செய்தி உன்னை தேடி நிச்சயமாக வரும். இனி ஒரு பொழுதும் நீ கண்ணீர் சிந்தக்கூடாது. உன்னுடைய மனவேதனை தாங்க முடியாமல் உனக்கென்று ஒரு கஷ்டம் வருகிறது என்று நீ கண்ணீர் சிந்திவிட்டால் அது வேறு விஷயம். ஆனால் என் பிள்ளை, அடுத்தவர்களின் வார்த்தைகளை கேட்டு ஒருபொழுதும் கண்ணீர் சிந்திவிடக் கூடாது.
அடுத்தவர்களின் பேச்சு உன்னை ஒரு நாளும் காயப்படுத்தி விடக்கூடாது. அப்படி நீ நிச்சயமாக இருக்க வேண்டும். அதை மட்டும் நீ சரியாக செய்து விட்டாய் என்றால் உனக்கான ஒவ்வொரு நல்ல விஷயங்களும் உன்னை பின்தொடர்ந்து வந்து உனக்கு மிகுந்த சந்தோஷத்தை உன் வாழ்க்கையில் கொடுத்துவிடும். நீ தைரியமாக இருக்கிறாய் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் போதுமல்லவா? அதுவே உனக்கு மிகப்பெரிய மன நிம்மதிதானே. இந்த தைரியத்தோடு உன் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களும் உனக்கு நன்மைக்குத்தான் என்பதனை உணர்ந்து கொண்டு நீ செய்தால் போதும். எப்பொழுதும் உனக்கு நன்மை உன்னை தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.